கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்ரன் லார்ட் ஆஃப் 4 and 9, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்போ என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா? ஒரு வருஷம் குரு நிறைய நல்லது செய்ய போறாரு.
அப்படின்னா
அந்த ஒரு வருஷம் குரு நிறைய நல்லது செய்ய போறாரு. கூட சுக்கிரனும் ஒரு மாசம் சூப்பர் டூப்பரா நல்லது செய்ய போறார். குரு எப்பயுமே நல்லது செய்யறாருன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டடியை பக்காவா செய்யும். ரூபாய்க்கு வேலை செய்யறோம் அப்படின்னா ஏறக்குறைய 10லேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் கொடுப்பானா ராகு. சுக்கிரனே வந்து பாருங்க சுய ஜாதகத்துலயும் சூப்பர் டூப்பரா இருக்காரு. அதே மாதிரி கோச்சார பிரகாரம் நல்லா வராரு அப்படின்னா 100 ரூபாய்க்கு வேலை செய்கிறோம் அப்படின்னா ஏறக்குறைய 5,000 ரூபாய் கொடுப்பாரு, 20,000 ரூபாய் கொடுப்பாரு, இப்படி நல்லா சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மைதானா? நாங்கள் கும்பம், நாங்கள் ஜென்ரலாக என்னங்க வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பெயர்ச்சிகளுக்கான வழிபாடு அப்படின்றது ஒன்று இருக்க தான் செய்யுது.
அப்படின்னா
இந்த ஒரு மாதம் நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம் அப்படின்னு இருக்க தான் செய்யுது. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி 29 ஜூன் 2025 பிற்பகல் 1:56க்கு ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் பயிற்சியாகி ஜூலை 26 வரைக்கும் அங்கே சஞ்சாரம் பண்ண போகிறாரு. ஏறக்குறைய ஒரு மாத காலகட்டம். இந்த ஒரு மாத காலகட்டமும் வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க தான் போறாரு. எங்கம்மா நீங்களும் ஒவ்வொரு பயிற்சியும் போதும் இந்த குரு பயிற்சி நிறைய ராசிக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு, சனி பயிற்சி நிறைய ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. எதுவும் பெருசா நல்லது நடந்தா மாதிரியே தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. கவலைப்படாதீங்க. எப்பயுமே எந்த ஒரு பயிற்சி ஆகுது அப்படின்னாலும் அது கண்டிப்பாக நிறைய ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் ஒரு சில ராசிக்கு ஒரு லைட் நெகட்டிவ் இம்பேக்டையும் கொடுக்க தான் செய்யும். நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம காத்துட்ருக்கணும். ஒரு வார்த்தை பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுக்கலை அப்படின்னு. அந்த மாதிரி அவசரப்படக்கூடாது, காத்துட்ருங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுன்னு சின்சியராக செஞ்சுட்டு காத்துட்ருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகிறாங்க பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்ரன் லார்ட் ஆஃப் 4 and 9, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்போ என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னா நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. கும்பராசி அன்பர்கள் இப்ப பாத சனியில இருக்கீங்க. ஒரு வருஷம் குரு நிறைய நல்லது செய்ய போறாரு. அந்த ஒரு வருஷம் குரு நிறைய நல்லது செய்ய போறாரு. கூட சுக்கிரனும் ஒரு மாதம் சூப்பர் டூப்பராக நல்லது செய்ய போகிறார். குரு எப்பயுமே நல்லது செய்கிறாருன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டடியை பக்காவாக செய்வார். சுக்கிரன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நற்பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஒரு சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரு அப்படின்னா இதெல்லாம் வந்து பாருங்க, எங்கள் அப்பா விளையாட்டாக எங்களுக்கு ஜோதிடம் சொல்லும்போது சின்ன வயசுலேயே சொல்லி கொடுப்பார். குரு சூப்பர் டூப்பராக இருக்காரு ஒரு ஜாதகத்தில், குரு லாபத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னா முதல்ல வந்து பாருங்க, ஒருத்தன் வந்து நல்லா படிச்சுடுவான், ஃபர்ஸ்ட்டு சைக்கிளில் போவான், அதுக்கப்புறம் TVS 50ல் போவோம், அதுக்கப்புறம் பைக்கில் போவோம், அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஒரு சின்ன கார், அதுக்கப்புறம் பெரிய கார், அப்படி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம படிக்கட்டில் ஏறி போகிற மாதிரி இருக்குமா. ஓகேங்களா? இதே வந்து ராகு வந்து நம்மளுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா இன்னைக்கு வந்து குடிசை வீட்டில் இருப்பாங்களா, நாளைக்கு பெரிய பங்களால இருப்பாங்களா, மூட்டை மூட்டையாக கொடுப்பானா, கொடுத்துட்டு மறந்துடுவானா அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி சுக்கிரன் வந்து பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு. உதாரணத்துக்கு லாபஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னும் போது நம்ம வந்து பாருங்க இன்னைக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டம் இருக்கும், கூழு குடிப்போம், நடந்து போவோம், நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாக்குவார் கார்ல போவோம். அதாவது ஒரு பெரிய ஹைஃபையான, இப்போதானே ஜாக்குவார் கார் ரொம்ப ஃபேமஸ், இப்போ நாங்களாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பென்ஸ் கார்ல போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுப்பார். அதே மாதிரி நம்ம 100 ரூபாய்க்கு வேலை செய்கிறோம் அப்படின்னா 10,000 ரூபாய் கொடுப்பானா சுக்கிரன். 100 ரூபாய்க்கு வேலை செய்கிறோம் அப்படின்னா ஏறக்குறைய 10லேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் கொடுப்பானா ராகு. சுக்கிரனே வந்து பாருங்க சுய ஜாதகத்துலயும் சூப்பர் டூப்பரா இருக்காரு. அதே மாதிரி கோச்சார பிரகாரம் நல்லா வராரு அப்படின்னா 100 ரூபாய்க்கு வேலை செய்கிறோம் அப்படின்னா ஏறக்குறைய 5,000 ரூபாய் கொடுப்பாரு, 20,000 ரூபாய் கொடுப்பாரு, இப்படி நல்லா சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னா சுக்கிரன் அதிர்ஷ்டத்துக்கான கிரகம், மகாலட்சுமியினோட ஸ்வரூபம், மகாலட்சுமியினோட இன்னொரு உருவம் அப்படின்னு கூட நிறைய பேர் பாவிக்கிறது உண்டு. மகாலட்சுமி தாயாரை பசிஃபை பண்றது, பிரீத்தி பண்றது கஷ்டம். அதனால நாங்கள் சுக்கிர வழிபாடு பண்ணி நாங்கள் வந்து பாருங்க எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் சொல்வாக்கியும் செல்வாக்கியும் அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றதும் உண்டு. ஆக ஒரு வருஷம் குரு நல்லது பண்ண போறாரு, கூட சுக்கிரனும் ஒரு மாசம் சூப்பர் டூப்பர் நல்லது பண்ண போறாரு அப்படின் போது நிறைய நல்லது கும்பத்துக்கு நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இந்த சுகஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால எல்லா விதத்துலையும் கம்ஃபர்ட், எல்லா விதத்துலையும் கம்ஃபர்ட். நான் வந்து பாருங்க இப்போ இந்த ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ ஏறக்குறைய 5 வருஷமா நான் படாத கஷ்டம் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டுட்டேன். பாத சனி வந்து அந்த கஷ்டத்துல ஏறக்குறைய 75% குறைஞ்சிடுச்சு, 25% தான் இருக்கு. இப்போ குரு ஃபேவரா வந்ததுனால அந்த 25%மும் எனக்கு இல்லை. சுக்கிரன் ஃபேவரா வந்ததுனால இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட். உதாரணத்துக்கு நான் சொல்றேன் அப்படின்னு ஒரு வாடகை வீட்டில் இருந்தேன், சொந்த வீட்டில் இருந்த இந்த ஏழரை நாட்டு சனியில வாடகை வீட்டுக்கு வந்துட்டேன், வாடகை கூட கொடுக்க முடியாத நிலைமை வந்துருச்சு. இப்போ இந்த சுக்கிரன் ஒரு மாதம் இருக்கிறதுனால நான் திருப்பி வந்து பாருங்க புதுசாக அழகாக ஒரு டபுள் பெட்ரூம் வீடு வாங்குறேன். வாங்கி அங்கே போய் நான் கம்ஃபர்ட்டாக ஏசியோட பகலெல்லாம் வெயிலே எனக்கு தெரியாமல் சுகமாக இருக்கேன், கம்ஃபர்ட்டாக இருக்கேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். இது வந்து பாருங்க நம்ம வீட்லேயும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒர்க் ஸ்பாட்லேயும் வந்து பாருங்க எனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன். எனக்கு ஒரு ஹையர் அஃபிஷியல் வந்து 5 வருஷமாக என்னை வறுத்தெடுத்து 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 நான் ரொம்ப வந்து ஃப்ரை ஆகிட்டேன், ரொம்ப வந்து பாருங்க கருகி போயிட்டேன். என்னவோ தெரியல அந்த பொம்பளைக்கு என்னை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, என்னமோ தெரியல அந்த ஆளுக்கு என்னை பார்த்தாவே பிடிக்கல, அவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்றவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த ஹையர் அஃபிஷியல் போச்சுங்க, ஒரு லேடி வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. சுக்ரன் அப்படின்னாலே பெண்கள், பெண்கள்னால ஒரு ஆதாயம், பெண்கள்னால ஒரு சப்போர்ட், பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு கன்சர்ன்டாக இருக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் நடக்குங்க, கவலையே பட வேண்டியதில்லை. அப்போ ஃபோர்த்து பிளேஸ் சுக்ரன் நம்மளுக்கு பெஸ்ட்டாக அப்படின்னு சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டாவது வந்து பாருங்க கம்ஃபர்ட் ஜோன் நல்லா இருக்கும், எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும். ரெண்டாவது அம்மாக்கும் எனக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆச்சுங்க. 5 வருஷம் ஆச்சு நானும் எங்கள் அம்மாவும் பேசி. எப்போ ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சுச்சோ அப்பத்துலேருந்து எனக்கும் எங்கள் அம்மாக்கும் பஞ்சாயத்து ஒட்டவே இல்லை. சின்ன விரிசல் தாங்க, அந்த விரிசல் சுக்கு நூறு ஆயிடுச்சு அப்படின்றவங்களும் இந்த காலகட்டம் இந்த ஒரு மாசத்துல அம்மா வந்து பாருங்க திருப்பி பழையபடி உங்களுக்கு சப்போர்ட் அப்படின்றது பண்ணுவாங்க. அந்த சப்போர்ட் வந்து பாருங்க ஃபிசிக்கல் சப்போர்ட்டாக இருக்கலாம், மாரல் சப்போர்ட்டாக இருக்கலாம், எக்கனாமிக்கல் சப்போர்ட்டாக இருக்கலாம். எப்பயுமே வந்து பாருங்க தாய் பிள்ளைங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது உண்மை. இது மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, மிருகங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மை அப்படின்றது ஒன்று ஒரு விஷயம் இருக்கதானே செய்யுது. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மனதளவில் அவங்க குழந்தைங்கள வெறுக்கவே மாட்டாங்க. அந்த குழந்தைக்கு 50 வயசானா கூட சரி, பியாண்ட் that நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியில்லை அப்படின் போது ஒரு பிளவு ஒரு மனஸ்தாபம் அப்படின்றது வந்தாலும் திருப்பி இணையக்கூடிய ஒரு உறவு தான் தாய் அப்படிங்கிற உறவு. அப்போ அம்மானால ஒரு பெரிய சப்போர்ட் அப்படின்றது கிடைக்குங்க. சரி, அடுத்து வந்து ஜென்ரலாக நீங்கள் இந்த ஒரு மாதத்துக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, ஓடும் தண்ணியில் வந்து பாருங்க பச்சரிசி, பச்சரிசியா புழுங்கலரிசியா ரேஷன் அரிசியா இப்படி எந்த கேள்வியும் நீங்கள் கேட்கக்கூடாது, நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். பச்சரிசி வந்து பாருங்க 2 கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நாங்கள் ஓடுற தண்ணியில் அங்கே எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் 2 கையிலேயே எடுத்துகிட்டு போனோமாம்மா அப்படிலாம் கேட்கக்கூடாது. 2 கை அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதை ஒரு துணியில் போட்டு இல்லை ஒரு பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஓடுற தண்ணியில் அந்த பச்சரிசியை விட்டுடணும். எங்களை சுற்றி போடணுமா கிளாக் வைஸா ஆன்டி கிளாக் வைஸா அதெல்லாம் கிடையாது. ஓடுற தண்ணியில் பச்சரிசியை விடுறீங்க. இது விடுறதுனால என்ன நற்பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய வந்து பாருங்க இந்த லால் கிதாப் ரெமடிஸ் இருக்குது. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அனுபவபூர்வமாக ஜோதிடர்கள் சில சொல்லக்கூடிய ஒரு பரிகாரங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இதெல்லாம் வந்து பாருங்க அந்த லால் கிதாப் ரெமடிஸில் வந்துடும். சின்ன சின்ன பரிகாரங்கள் இதெல்லாம் ரொம்ப ஹம்பக்கா இருக்க மாதிரி தோணும். பட் பியாண்ட் that ஒரு 5 லவங்கத்தை எறிங்க, உங்களை சுற்றிட்டு 5 லவங்கத்தை எறிங்க வந்து பார்த்தீங்கன்னா ராகு பிரீத்தி ஆவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடுற தண்ணியில் 5 தேங்காயை ஒன்றா நூலில் கட்டி நீல கலர் நூலில் கட்டி விடுங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஒர்க் பண்ணுமா? ஒர்க் பண்ணும்.
சாலிடாக ஒர்க் பண்ணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓடும் தண்ணியில் கொண்டு போய் விடணும். எங்கள் வீட்டு பக்கத்தில் குட்டை இருக்குமா, ஏரி இருக்குமா, அங்கே போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓடும் தண்ணி, ஓடும் தண்ணிக்கு நாங்கள் எங்கே போட்டோம், ஆறே காஞ்சி போய் கிடக்குது அப்படின்னா ரொம்ப சிம்பிள், கடலில் கொண்டு போயிட்டு போட்டுருங்க. இது ஒரு உன்னதமான பரிகாரமாக இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நிறைய பெயர்ச்சிகள் நடந்துச்சுங்க. என்னோட சுய ஜாதகத்தை நான் ஒரு முறை பரிசீலனையே பண்ணிக்கல. என் சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நான் ஜாதகமே பார்க்கலைங்க. என்னோட ஜாதகத்தை அலசி ஆராயணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை நான் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கேன். அப்போ அந்த முக்கியமான விஷயங்களை செய்யலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தாலும் அந்த கன்ஃபியூஷனை என்கிட்ட நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. 9994366066 இந்த நம்பருக்கு கால் பண்ணி இல்லைன்னா ஹாய்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பேசிக்கலாம். Thank you.